எல்லாருக்கும் praisethelord.
எல்லாருக்கும் praise the Lord.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோக்குள்ள போயிடலாமா? அண்ணா அண்ணா நேத்தி எங்க கிளாஸ்ல ஒரு பொண்ணுக்கு பர்த்டேனா, அவ நிறைய சாக்லேட் கொண்டு வந்திருந்தாளா.
சொல்லு ஜெட்சி. ம் ம்
நான் போய் அவகிட்ட கேட்டேன்னா இன்னும் கொஞ்சம் கொடுக்குறியான்னு, அவ நான் கொடுக்க மாட்டேன்னு நான் அவ கூட இனி என் கூட இனிமேல்ட்டு பேசாத போ அப்படின்ட்டேனா.
ம்
அவளும் ஓ இனிமேல்ட்டு என் கூட பேசாத போன்ட்டு போயிட்டானா. எல்லாருக்கும் ஒரு ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்தானா, எனக்கு மட்டும் கொடுக்கலனா.
பாப்பா, அது பேட் ஹேபிட் தானே நீ அவ கூட சண்டை போட்டது. பைபிள்லயே போட்டிருக்கு ஜெட்சி, ரோமர் பன்னெண்டு பதினெட்டுல அஹ், கூடுமானவரை யாவரோடும் சமாதானமா இருங்கள்னு பைபிள்ல ஏசப்பா சொல்லியிருக்காங்க பாப்பா.
ம்.
நம்ம யாரு கூடயும் சண்டை போடக்கூடாது.
ம்.
எக்ஸாம்பிள், யோசேப்பு அண்ணன் எப்படி அவங்க சகோதரர்கள் அவங்களை எவ்வளவு கஷ்டப்பட்டுனா கஷ்டப்படுத்தினாலும், ஆஹ் அவங்கள எவ்வளவு அடிச்சிருந்தாலும் அவங்க அதை எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க அண்ணன் கூட சந்தோஷமா அவங்கள ஏத்துக்கிட்ட மாதிரி நம்மளும் எல்லார் கூடயும் சந்தோஷமா சமாதானமா இருக்கணும் பாப்பா. ஓகேவா?
ஓகே அண்ணா.
அவகிட்ட ரிட்டர்ன் கிஃப்ட் இருந்திருக்காது, நீ அவ ஃப்ரெண்டு தானே, உனக்கு நாளைக்கு கொடுத்துக்கலாம் தானே இருந்திருப்பா. நாளைக்கு போய் அவகிட்ட சாரி கேட்கணும், ஓகேவா?
ம்.
ஜெட்சிக்கு மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்க கூடயும் தான். நீங்க யாரு கூடயாச்சும் சமாதானமா இல்லையா, அவங்க கிட்ட நீங்க போய் ஏசப்பா கிட்ட பேசுங்க, ஏசப்பா அவங்கள மாத்துவாங்க ஃப்ரெண்ட், ஓகேவா? சரி, ஏசப்பா இன்னைக்கு இந்த வசனம் கொடுத்ததுக்காக ப்ரேயர் பண்ணிடலாமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அன்புள்ள ஏசப்பா, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களுக்கு ஒரு நல்ல வசனத்தை கொடுத்ததுக்காக நன்றி. நாங்க எல்லார் கூடயும் சமாதானமா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமே.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், நாங்க நம்புறோம் நீங்க எல்லார் கூடயும் இனிமேல்ட்டு சமாதானமா இருப்பீங்கன்னு, ஓகேவா? நாளைக்கு நாங்க உங்களை இன்னொரு வசனத்தோட மீட் பண்றோம். அன்டில் then, நான் உங்க ஜெட்சன்.
நான் உங்க ஜெஸ்ஸி. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அந்த பெல் ஐகானையும் தட்டி விட்டுருங்க.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி God bless you.
God bless you.